அவர் சிரிக்கிறாங்க பாரு, நல்லா தெரியும். ஏன்னா நீ வந்து கிஃப்ட் பண்றதுக்கு ரெடியா இருப்ப. அந்த பக்கம் வந்து ஜெயக்குமார் பிரதர், ஆனந்த் வருவாரு. இன்னும் யாரோ வருவாங்க. அவங்க அடிச்சாங்கன்னா, நீங்க உட்காந்துட்டு நீ மட்டும் தானே இருப்ப இந்த பக்கம். வேற யாருமே இருக்க மாட்டாங்கல்ல. அவங்களுக்கு நல்லா தெரியும். அவங்களுக்கு தெரியும். பொள்ளாச்சி சிஸ்டர் தெரியும். ஜேகே லாஸ்ட்டு எப்பயோ ஒரு டைம் லைவ் போடும்போது பொள்ளாச்சி சிஸ்டர் வந்தாங்க. எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? இப்போலாம் மோஜே வர்றது இல்லையான்னு கேட்டு போனாங்க. அதை வச்சு சொல்றேன். ஐயய்யோ! பாத்தியா டாடி, ஏதோ பொறுக்கி ஜேகே நெனச்சுக்குவாங்களாம். அது எப்படி நெனைப்பாங்க? நல்லா இருக்காங்க சிஸ்டர். கொஞ்சம் பேக் பெயின் தான். ஹாஸ்பிட்டல் நேத்தும் போயிட்டு வந்தோம். பரவால்ல. அப்படியே போகுது. ஏதோ என்னது ஒண்ணு போய் ஒண்ணு, ஒண்ணு போய் ஒண்ணு வந்துகிட்டே தான் இருக்கு. ஒண்ணும் சொல்லும் அளவு ஒன்றும் இல்லை. அப்படி போயிட்டுருக்கு. கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண பிங்கிமா, கொஞ்சம் தூங்குற நேரமா. ஊரே தூங்குது. வேணாண்டா, வேணாண்டா.
ஏய் பிங்கி,
கொஞ்ச நேரம் கண்ட்ரோல் பண்ணு தங்கமே. தூங்குற டைம்மா, நீ கம்முனு இருமா தாயே. அவ என்ன ரெடி பண்றா இவ?
அவ அவளுடைய காலை எடுக்கிறா, இவளுக்கு வந்து அது போவா போவா.
உனக்கு இப்பெல்லாம் கண் நல்லா தெரியும் பிங்கி. போ போ, டேடிக்கிட்ட போயிடு. போ டேடிக்கிட்ட போ பிங்கி. நீ அவகிட்ட சரசம் பண்ணாத போ.
அவ பயந்தே போயிருவான்.
ஏன் டாப்ஸியா? பட்டு தானே அவ வர்றதே இல்லை வெளில. அங்கே பாரு, உனக்கு பேட ஒன்று பார்க்குது பாரு. என்னை வெளில விட்டுருங்க, நான் போயிடுறேன். இந்த குடும்பத்திலே நான் சம்மந்தப்பட மாட்டேன். அங்கே பாரு,
ஏய்
திருவிழாவில் காணாத போன. சாப்பிட்டேன் பிரதர். நம்ம வீட்டில் இன்னைக்கு வந்து முட்டை ஆம்லேட் போட்டுட்டு ரசம், காய் பொரியல், சப்பாத்தி, தோசை. தோசை இல்லை, சப்பாத்தி, ரைஸு, ரசம், சாம்பார். ஏன்னா மதியம் வெளியில தானே வாங்கிட்டு வந்தோம். அது வாங்கினதே கொஞ்சம் மீந்துருச்சு. அதனால் பெருசாக செஞ்சுக்கல, அதுவே சாப்பிட்டாச்சு.
இந்தா பிங்கி.
என்னது நெட்பெட்டு நம் நேம் இல்லையாவா? என்னது நெட்பெட் நேம் இல்லையா? புரியலையே ஜேகே, எனக்கு புரியல.
ஏய்
ஹாய் சிஸ்டர், வாங்க. MRTR hi. ஐயோ பாவம் அண்ணன். எதுக்கு அவர் என்ன பண்ணார், நான் என்ன பண்ணேன்?
கண்டிப்பாக வாங்க சிஸ்டர். பிரதரா சிஸ்டரா தெரியல, கண்டிப்பாக வாங்க. நான் ட்ரை பண்ணுறேன் ரெகுலராக வந்து நான் லைவ் டைமை கீப்பப் பண்ணேன். நான் பண்ணுற பெரிய தப்பே நான் எந்த டைமிங்கும் கீப்பப் பண்ண முடியல. ஏன்னா நிறைய ப்ரெஷர். ஸோ அதனால் என்னால் வர முடியல. இது ஒரு சிலர் கேட்பாங்க, அப்படி என்ன அவசியமாக லைவ் வந்து வந்தே ஆகணுன்ட்டு ஒன்றுலாம் கேட்டாங்களான்ட்டு. அந்த மாதிரி இல்லை, ஏன் வரலன்னு கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் இந்த பதில் நான் சொல்கிறேன். ஸோ நான் ட்ரை பண்ணுறேன் ரெகுலராக வரத்துக்கு. ஸோ நீங்களும் வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், லைவுக்கு லைக் போடுங்க.
சாப்பிட்டாங்களா சிஸ்டர்?
லலிதா சிஸ்டரா? அவங்க இருக்காங்களான்னு தெரியலையே.
சரி.
சிஸ்டர் சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க என்னோட ஆத்துக்கார். நீங்கள் எப்படி இருக்கீங்க? இருக்கீங்களா போயிட்டீங்களா? ஓகே சிஸ்தா, ஓகே. உங்கள் பேர் சொல்லுங்கள் சிஸ்டர். அது ப்ரெஷர் மெடிசனா? ஏய் மூக்கில் குத்து, அந்த ப்ரெஷர் இல்லை. டிப்ரெஸ்ஸா?
இந்த டாம்சி.
அதுவும் இல்லை. சரி ஏதோ ஒன்று புரியுதுல உனக்கு, அப்புறம் என்ன நக்கல் நோண்டி நோண்டி கேட்டுட்டு இருக்க? மூக்குலேயே குத்தி விடுவேன் உன்னை. Raji, okay okay Raji sister. ராஜின்னு எனக்கு ஒரு சிஸ்டர் இருக்காங்க. ஃப்ரெண்டு மாதிரி ஒரு தங்கச்சி. நல்ல பொண்ணு, ரொம்ப நல்ல பொண்ணு. இல்லை பிரதர், அப்படி சொல்ல வரல. நிறைய இருக்குது. டிப்ரெஸ் மட்டும் சொல்ல முடியாது. டிப்ரெஷனாக இருந்தாலும் இல்லாட்டி மைண்ட் அப்செட் சொல்லலாம். ஏதோ ஒன்று சொல்லலாம். மைண்ட் ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கா. அதனால் என்னால் எப்படி சொல்லலாம், செய்யணும்னு நினைப்பேன், செய்ய மாட்டேன். முன்னாடிலாம் அப்படி இருக்க மாட்டேன். பட் இப்போ கொஞ்சம் அதிகமாகிடுச்சு குழப்பம். வாழ்க வளமுடன். Thank you brother, thank you so much. சொன்னதுக்காக நீங்களும் நல்லா இருப்பீங்க. Thank you so much Raji sister. கண்டிப்பாக நான் பார்க்குறேன். Thank you so much. Support பண்ணுங்கள்.